போகி பண்டிகைன்றது இந்த மார்கழி முழிச்சு முடித்து முதலாவது நாள் ஆரம்பிக்கிற மாதிரி. இது வெறும் துணிமணி இருக்கிறது மட்டும் இல்லை. முக்கியமானது என்னன்னா, ஒரு வருடத்தில் வாழ்கிறதுல ஏதோ வீட்டுக்குள்ளேயே ஏதோ மனஸ்தாபங்கள் வரும், சண்டை வரும், விவாதங்கள் வரும், வெளியே கூட நிறைய விஷயம் வரும். இந்த நேரத்தில் எல்லாமே சேர்ந்து பழசெல்லாமே எரித்து ஒரு புதுசாக நம்ம எல்லாமே ஆரம்பிக்கலான்ற ஒரு நோக்கம். ஆனால் முக்கியமாக நம்மக்கிட்டே இருக்கிற பழசு நாம் விட்டுடணும். பழசு விட்டுடணுன்னா பழைய கோபங்கள் இருக்குது, பழைய பரிதாபங்கள் இருக்குது, பழைய பொறாமை இருக்குது, பழைய வெறுப்பு இருக்குது. இது எல்லாமே எரிச்சிட்டு ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்கலான்றது நாம் வச்சுக்கணும். பழைய கர்மா எல்லாம் எரிக்கிற மாதிரி ஒரு ஒரு வாய்ப்பு. அந்த நாள் எல்லாமே சேர்ந்து ஒரு இடத்துல எரிச்சிட்டாங்கன்னா பழசு முடிஞ்சு போச்சு, இப்போ புது வாழ்க்கைன்னா ஒரு உற்சாகமாக போய் நாளைக்கு செய்கிற செயல் ஒரு உற்சாகமாக, ஒரு புது உற்சாகமாக, ஒரு புது ஆரம்பத்தோட நாம் ஆரம்பிக்கிறது ஒரு நல்ல நோக்கம்தான். கலாச்சாரத்தில் இந்த மாதிரி ஒரு விஞ்ஞான பூர்ணமாக அதே நேரத்தில் ஒரு கொண்டாட்டமாக இருக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.